ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்வீட் அம்மு பேசுகிறேன். Welcome to sweet Ammu channel. இன்னைக்கு என்ன ரெசிபி அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா Vaazhaithandu kootu recipe தாங்க இன்னைக்கு செய்ய போகிறேன். என்னங்க நீங்கள் ஆல்ரெடி Vaazhaithandu kootu recipe வந்து செஞ்சிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. அது வந்து நான் கடலை பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன். இன்னைக்கு வந்து பாசி பருப்பு வச்சு நான் Vaazhaithandu kootu எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வந்து பைத்தம் பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம முதல்ல இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ வந்து இதில் வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஓகேங்களா? எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் போல சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் சின்னதாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நீங்க தட்டியும் போடலாம், இந்த மாதிரி சின்ன சின்னதா நறுக்கியும் போடலாம். நான் நறுக்கி தான் சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதே மாதிரி நறுக்கி கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் கட் சேர்த்துக்கிறேன். நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் மாறட்டும், அது வரைக்கும் வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கு பாருங்க, கொஞ்சம் கலர் மாறி இருக்கு. இப்போ வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. அடுத்து வந்து தக்காளி சேர்த்துப்போம்.
தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் லைட்டா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தான் வந்து சீக்கிரமா நம்ம வதக்க முடியும். சீக்கிரம் வதங்கிடும் உப்பு சேர்த்தீங்கன்னா. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. கொஞ்சமா தான் சேர்த்துருக்கேன், அப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த உப்பு வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், அதுக்காகத்தான். பாருங்க, வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த சைடு பருப்பு வெந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம Vaazhaithandu சேர்த்துக்கலாம். Vaazhaithandu சின்னதா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ Vaazhaithandu உள்ள சேர்த்துக்கலாம். Vaazhaithandu உள்ள சேர்த்தாச்சு. கொஞ்சம் நல்லா வதக்குங்க. எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கட்டும், சரிங்களா? எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. Vaazhaithandu வாரத்துல ஒரு 2 நாள் சாப்பிடுங்க, கம்பல்சரி சாப்பிடுங்க. Vaazhaithandu கூட்டாவோ சரி, இல்ல பொரியலாவோ சரி, இல்லைன்னா வெறுமனே ஜூஸ் மாதிரி அடிச்சு குடிச்சாலும் கூட சரி, Vaazhaithandu கம்பல்சரி எடுத்துக்கோங்க. கிட்னில இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாம் கரையும், ஓகேங்களா? கல்லு வளர்றதை தடுக்கும் இது. கம்பல்சரி Vaazhaithandu சாப்பிட்டு தான் ஆகணும். எப்படியாவது நீங்க உள்ள எடுத்துக்கோங்க. இதை இன்டேக் கம்பல்சரி எடுக்கணும். பாருங்க, எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்கு. இப்ப வந்து நம்ம தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் கம்மியாவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இது கூட்டு ரெசிபி, அதனால காரம் கம்மியாவே இருக்கட்டும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், சரிங்களா? இப்ப வந்து தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி வேக வைக்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால திட்டமா பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற போறீங்க. இப்ப இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்ப நம்ம தேவையான தண்ணி உள்ள சேர்த்துக்கிட்டு நம்ம இதை மூடி வைக்கலாம். அதுக்குள்ள இது வேகட்டும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு இந்த பாருங்க, இந்த பக்குவத்துக்கு பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்ப இதுல நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப தேவையில்லை.
கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த காய் முங்குற அளவு சேர்த்துக்கோங்க, போதும். இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். மூடி போட்டு மூடி வச்சுருவோம். வேக வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலரி விடுங்க. நான் ஆல்ரெடி வந்து கடலை பருப்பில் வந்து நான் செஞ்சுருக்கேன், கூட்டு ரெசிபி செஞ்சுருக்கேன். இது வந்து பைத்தம்பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன் நான். பைத்தம்பருப்பு ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி, அதனால் நான் பைத்தம்பருப்பில் வேறு ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி கடலை பருப்பு வச்சு ஒரு கூட்டு ரெசிபி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். சரிங்களா? இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதாங்க, Vaazhaithandu பைத்தம்பருப்பு Vaazhaithandu கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.